முடி அடர்த்தியாக வளர சில எளிய வழிகளை இந்த தொகுப்புல பார்க்கலாம். முடி நல்லா வளரணும்னா முதல்ல சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிடணும். முக்கியமாக புரதம், வைட்டமின்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை நம்முடைய அன்றாட உணவுல சேர்த்துக்கணும். குறிப்பாக முட்டை, மீன், பயிர் வகைகள், கீரை, கேரட், பாதாம் போன்ற உணவுப் பொருட்களை நம்மளுடைய உணவுல சேர்த்துக்கணும். குறிப்பாக வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை தேங்காய் எண்ணெயை கொண்டு தலைமுடியில் தடவி மெதுவாக மசாஜ் செய்யுங்க. உங்கள் தலைமுடிக்கு ஏற்ற ஷாம்பு, கண்டிஷனர் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப சூடுபடுத்துகிற கருவி, அதாவது ஹேர் ட்ரையரை பயன்படுத்துகிறத குறைச்சிக்கோங்க. டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. யோகா, தியானம் செய்யலாம். நல்லா தூங்குங்க. நிறைய தண்ணி குடிங்க. மேலும் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி உச்சந்தலையில் வெங்காய சாறு தடவி பதினைந்து நிமிடம் கழித்து குளித்தால் தலைமுடி நன்றாக வளரும். கற்றாழை ஜெல்லை உச்சந்தலையில் தடவி மசாஜ் பண்ணி குளித்தாலும் தலைமுடி நன்கு அடர்த்தியாக வளரும். குறிப்பா திடீர்னு முடி ரொம்ப கொட்டுனா கண்டிப்பா ஒரு மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது.